நீங்க வந்து எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்கண்ணா?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இயர்ஸாக ஓட்டிகிட்டு இருக்கேன் நான்.
இருபத்தஞ்சி வருஷமா ஓட்டி.
நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஓட்டுறேங்க.
நான் ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இருபத்தி ரெண்டு வருஷமா ஓட்டுறேன்.
நீங்க எதனால ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சீங்க?
ஆம்பிஷன் சொல்ல முடியாது.
இல்லை, ஆரம்பத்தில் நான் வந்து டெம்போ கார் அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருந்தேங்க.
வீட்டில் வந்து லாங் டிரைவ் வேணாம், அதனால் வந்து காலையில் போய்ட்டு சாயந்தரம் வர மாதிரி ஏதாவது டியூட்டி பாருன்னா அதெல்லாம் ஆட்டோ ஓட்டுறேன்.
ஃபேமிலிக்காக வந்துட்டு ஆட்டோ ஓட்டிருக்கேன் இருக்கேன்.
ஆட்டோ ஓட்டுற தொழில் வந்து ஈஸின்னு நினைக்கிறீங்களா இல்லை கஷ்டம்னு நினைக்கிறீங்களா?
ஆட்டோ ஓட்டுறது வந்து கஷ்டங்க.
எதனால கஷ்டம்னு நினைக்கிறீங்க?
அதான் நிறைய இருக்குது,
ஏன்னா வருமானமும் போதிய வருமானமும் இருக்காது.
போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து நாய் குறுக்க வருது, வண்டி அப்செட் ஆகுது.
பஸ் ஓட்டுறவரே வந்து ஆட்டோ ஓட்ட முடியும். ஆட்டோ வந்து ஒரு தனி கலை. உண்மையாதாங்க. நீங்கள் காரு, டெம்போ, லாரி, பஸ்ஸு எது வேணால் ஓட்டலாங்க. ஆனால் ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப சிரமம். சிரமம்னா சிரமம் இல்லைங்க, ஓட்டி பழகிற வரைக்கும் தான் சிரமம். ஓட்டி பழகிட்டீங்கன்னா ஈஸி.
அப்படி பார்த்தா எல்லா தொழிலும் கஷ்டம்தான்.
எவ்வளோ உங்களுக்கு உங்க ஆட்டோவை பிடிக்கும்? நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க? நல்லது.
ரொம்ப பிடிக்கும்.
ஆட்டோ வந்து நம்ம ஃபேமிலி மெம்பரில் ஒருத்தர் மாதிரி தாங்க அந்த ஆட்டோ.
என்னை இரண்டாவது மனைவி மாதிரி தான்.
என்னை எந்த அளவுக்கு நான் பாதுகாக்கணும் அந்த அளவுக்கு என் ஆட்டோவும் பாதுகாப்பு.
ஆனால் எனக்கு வந்து என்னோட பையன் மாதிரி எனக்கு ஆட்டோ, அதுதான் என்னோட ச இது எல்லாமே. அதை வந்து என்ன சொல்கிறது, நான் பேரை பாருங்க, அந்த வண்டிக்கு பேர் வானவராயன்னு வச்சுருக்கேன். எனக்கு அது ஒரு பெட் நேம் மாதிரி. எனக்கு
ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அது மாதிரி தான் வச்சுருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் பூஜை போட்டுருவோம். வண்டி எஃப்சி பெயிண்டிங் எல்லாம் ப பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம். வண்டிக்கு ஆயில் சர்வீஸ்லேருந்துங்க எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வச்சுருப்போம்.
இத்தனை வருஷத்துல வந்து ஆட்டோ ஓட்டுற அனுபவத்துல நீங்க மறக்க முடியாத ஏதாவது ஒரு சம்பவத்தை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம்.
என் வண்டியில வந்து ஒரு குழந்தை பிறந்துங்கிறது ஒரு ஆனந்தம் தான். ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி பிரசவ வலியில் துடிக்கிறாங்க, எமர்ஜென்சியாக போகணும் அப்படின்ட்டு. வசதி இல்லாதவங்க தான். அப்போ நான் கூட்டிகிட்டு போனேன். ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகும்போது இடையில வந்து ரொம்ப வலி எடுத்து துடிச்சாங்க. அப்போ வந்து டெலிவரி ஆயிடுச்சு, பிளட் எல்லாம் இதாயிடுச்சு. அப்புறம் நான் ஸ்க்ரீன் இழுத்து விட்டு அவங்க பேரண்ட்ஸ் கூட வந்தாங்க, அவங்க தான் பார்த்துட்டாங்க. இந்த குழந்தை வந்து இன்னைக்கு நல்ல ஆரோக்கியமாக நல்லா ஸ்கூலுக்கு போகிற லெவலுக்கு அந்த பொண்ணு வந்துருச்சு. அவங்க இன்னைக்கு என்னை பார்த்தா மறக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த ஹெல்ப்.
ரெண்டரை லட்ச ரூபாங்க பணத்தை வந்து ஆட்டோவில் உள்ளே போட்டுட்டு ஃப்ளாட்டாகி படுத்தாரு. அப்புறம் அதுக்கப்புறம் நான் அவர் ஃபோன் வந்ததுக்கு பின்னாடி அவர் நான் அட்ரஸ் கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் கொண்டு போய் நான் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். இந்த பணத்தையும் கொண்டு போய் அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்து அவரை வீட்டில் சேஃபாக கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்தேன்.
ரோட்டில் யாராவது அடிபட்டுருவாங்க, எல்லாரும் பயந்துக்குவாங்க. ஸ்டேஷனுக்கு போனால் ஸ்டேஷனில் கேஸ் ஆகும், ஃபைல் ஆகும் அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. நாங்கள் அதெல்லாம் பற்றி இருக்க மாட்டோம். கஸ்டமர், லேடி கஸ்டமரே முன்னாடி உட்கார வச்சு அந்த பேஷண்ட்டை நாங்கள் ஹாஸ்பிட்டல்லலாம் அட்மிட் பண்ணியிருக்கோம். அதுதான் என்னோட மறக்காத விஷயமா இருக்கும். நான் ஒரு உயிரை காப்பாற்றுறது பெரிய விஷயம் இல்லையா?
எனக்கு பிடிச்ச தொழில்.
அது எப்படி சொல்கிறேன்னா, வீட்டில் வந்து பத்து ரூபா கூட இல்லைன்னா கூட வீட்டில் ஒலை வச்சுட்டு வீ நான் வந்த ரெண்டு வந்தோம்னா அரிசி வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ஆட்டோ வந்து நம்மளை காப்பாற்றும்.